வணக்கம், ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் பத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம நேயர்கள் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். இது புத்தாண்டு ராசி பலன் வந்து இப்போ வந்துட்டு ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதுக்கு அடுத்தது மாத ராசி பலனும் வரப்போகுது, அதுவும் பாருங்கள். டெய்லி ராசி பலன் போட்டுட்ருக்கோம். எல்லா சூட்சமங்களும் ஜோதிட சூட்சமங்கள் எல்லாமே இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ கமெண்ட்ஸில் கேளுங்க, அதுவும் நம்ம போடுவோம். இது உங்களோட சேனலுங்க. ராசி மண்டலத்தில் இப்போ கிரக நிலவரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். விருச்சிக ராசியில் மூன்று கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், புதன் மூன்று பேர் சேர்ந்துருக்காங்க. தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய் சேர்ந்துருக்காங்க. கும்ப ராசியில் ராகு இருக்காங்க. மே மீன ராசியில் வந்து சனீஸ்வரன் இருக்காங்க. இதாங்க கிரக நிலவரம். நேராக வந்து நம்ம இப்போது மேஷ ராசிக்கு போயிடுவோம். வணக்கம் என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் நிலவுவதால் சற்று செயலில் மிகுந்த கவனம் தேவை. சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். தேவையான அளவுக்கு ஹைட்ரேட் ஹைட்ரேட் நீங்கள் நீராகாரத்தை எடுத்துக்கொண்டு மூச்சு பயிற்சி செய்தால் சந்திராஷ்டமத்தின் தாக்குதலிலிருந்து பாதிப்பு குறையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஒவ்வொரு முயற்சிகளையும் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து புதிய முயற்சிகளை செய்வது மிகவும் நல்லது. ஏதாவது கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்களில் கையெழுத்தும் பொழுது நன்றாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திட வேண்டும். வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உன் மௌனம் காப்பது மிகவும் நல்லது. பயணங்களின் போது சற்று விழிப்புடன் இருந்தால் போதும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இன்று அமையும் போகிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவார்கள். வருமானம் மன திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவி இடையே நிலவி வந்த கசப்புகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்த காரியங்கள் நல்ல ஒரு வெற்றி நிலையை அடையும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் நம்பிக்கையும் தைரியமும் கூடும் நாள். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பழைய கடன் சுமைகள் குறைய தொடங்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். எதிர்பார்ப்புகளை முறியடித்து முன்னேறும் வாய்ப்புகள் இன்று கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை தேடி வரும் நல்ல வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளவும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று சிறப்பான நாளாக அமையும். பிள்ளைகளின் முன்னேற்றம் குறித்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மனதில் மகிழ்ச்சியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சிக்கலில் உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ஆலய வழிபாடு மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் மூலம் மன அமைதி பெறுவீர்கள். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசித்து செய்வது மிகவும் நல்லது நடக்கும். இந்த நாள் தனவரவு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தாயார் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். அலுவலகத்தில் பணிச்சுமை கூடினாலும் உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு சிறப்பான அந்தஸ்து கிடைக்கும். நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாகனங்கள் பயணங்களில் மிதமான வேகத்தை பயன்படுத்துவது அவசியம். தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளவும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் வெளிப்படும் நாள். எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டீர்கள். இளைய சகோதரர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு உறவு பலம்படும். புதிய தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க யோகங்கள் அதிகமாக உள்ளது. அக்கப்பக்கத்தினருடன் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்க, மன அமைதியை காக்க நீங்கள் இன்று கோவிலுக்கு செல்வது மிகவும் சிறப்பளிக்கும். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, பணப்புழக்கம் இன்று சரளமாக இருக்கும். குடும்பத் தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்வீர்கள். பேச்சில் இனிமை இனிமையை கையாளுவதன் மூலம் பல நன்மைகளை அடையலாம். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் கைகூடும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். நிலுவையில் இருந்த பழைய பாக்கிகள் வசூலாவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உள்ளது. மன மண் நல்ல மன நிம்மதி இன்று கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கிறார் மற்றும் சுக்கிரன் புதனும் சேர்ந்திருப்பதால் உங்கள் முகமலர்ச்சியும் பொலிவும் நன்றாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் மிக நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். வேகமாகவும் செய்து முடிப்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறத் தொடங்கும். பொற்காலமாக இதை கருதலாம். மேலும் புதிய முயற்சிகளை இந்த நாளில் எடுப்பது நல்ல ஒரு வெற்றியை தரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் என்பதால் சிக்கனமாக இருப்பது அவசியம். வெளியூர் பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் நலனில் அக்கறை செலுத்தவும். இந்நல்ல தூக்கம் மிகவும் முக்கியம். அதை மறந்துவிட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். பண பரிவர்த்தனையில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கொடுப்பதை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லதாக அமையும்.
இன்றைய நாள் மிகவும் சிறப்பாக அமைய நீங்கள் கோவில் குளங்களுக்கு சென்று வருவது நல்ல ஒரு பலனை அளிக்கும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திரனும் உடன் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பது மிகவும் விசேஷமான காலம். இந்த கா இந்த நாட்களில் உங்கள் லாபம் அதிகரிக்கும். உங்கள் வியாபாரம் சிறப்பாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு சாதகமான அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் சற்று சொத்து விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி சொத்து பத்திரத்தை தர வேண்டாம். மற்றும் உங்கள் இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் சற்று பேச்சில் நிதானம் தேவை. தன விஷயத்தில் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யும்போது பிரச்சனைகள் வந்து சேரும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து கையெழுத்திடுவது மிகவும் அவசியம். என் அருமை கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன் என்ற மூன்று கிரகங்களும் அமைப்பிருப்பு அமைத்திருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். அரசு வழியில் காரியங்கள் தடையின்றி முடியும் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். பொருளாதார நிலை உயரும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் இன்று கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என்னருமை மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் அமையப்பெற்றிருப்பதால் உங்கள் பாக்கியம் பாக்கியாதிபதி மிகவும் வலுப்பெற்றிருக்கிறார். இதனால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வந்து சேரும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்திலும் வியாபாரம் செய்யும் இடத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல அனுசரணையான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு அரசாங்கம் மூலியமாக கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளும் இன்று கிடைக்கும். சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. செவ்வாய் பத்தாம் இடத்தில் இரு சூரியனுடன் இருப்பதால் சூடு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள் சற்று உஷாராக இருப்பது நல்லது. மற்றும் ஜன்ம சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம நேயர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு. புத்தாண்டு ராசி பலன் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வந்துடுச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எல்லாரும் வந்து வீடியோ பாருங்கள். உங்களுக்கு மாத பலனும் வந்து அடுத்த மாதத்துலேருந்து எல்லாமே ரிலீஸ் ஆகிட்ருக்கும். அதனால் எல்லா வீடியோவும் ஜோதிட நுணுக்கங்கள் வீடியோ, ஜோதிட வகுப்பு வீடியோ எல்லாமே வந்துட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.